வணக்கம் நண்பர்களே. இப்போ டாஸ்மாக் ஊழல், இன்னும் டூ ஜி அலைக்கற்ற ஊழல், இன்னும் நிறைய ஊழல் இதுன்ட்டு இவ்வளவும் இருக்கிற சோகால்டு திமுக. அப்புறம் தெரியும் கள்ளச்சாராயம் என்னென்ன ஆட்சி லட்சணம் போகிற தெரியும் நமக்கு, கை போனு கண்ணாடி இத்தனையும் வச்சுட்டு அந்த முப்பது நாள் முப்பத்தோரு நாள் ஜெயிலில் இருந்துட்டா ஊழல் இருக்கிறதுக்கு ஏன் குதிக்கிறாரு? அதான் அண்ணாமலை கேட்குறாரு. அதாவது மசோதாவை முதலமைச்சர் அதை எதிர்ப்பதில் ஆட்சியம் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஊழல்களை ஊழல்வாதிகளை பாதுகாப்பது திமுக கூட்டணி இயற்கையில் பா கைவந்த கலை என்பான். அதனால் இதை வந்து பொய் குற்றச்சாட்டில் சுமத்துறவங்க பாராட்டணும், பாராட்ட மனம் இருக்காது. ஊழல் அமைச்சர்கள் இனி தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீதியை வளைக்க முடியாது. அதுதான் இப்போ உதாரணம் செந்தில் பாலாஜி இருந்தால் அப்படி உள்ள, அப்புறம் அது ஒன்றும் ஜாமீன் வாங்க முடியல, திருப்பி வெளியில் வந்து அங்கே சரி மினிஸ்டர் வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து மந்திரி ஏற்றா அப்படி, அப்போ ஜாமீன் கிடச்சி. அப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் இப்போ இதே தான் சான்சலர் ஸ்டாலின் இருக்கேன்னு போட்டார். அவர் என்ன சொல்கிறாரு? பதினாலு கேள்வி கேட்டாங்க, அவங்க கோர்ட்டில் போயிட்டே இருக்குது. கோர்ட்டில் கேட்டுறாரு சென்ட்ரல் கோர்ட்டு நீதிபதி இவர் வக்கீல் துஷார் மேத்ரா, ஏழு வருஷமாக ஒரு கேஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த கேஸ் முடியலன்னா ஏழு வருஷம் தான் கணக்கு, அதுக்கு என்ன ஜனாதிபதி கேட்க முடியுமா? உங்களுக்கு நீங்கள் தான் பார்க்கணும். அந்த மாதிரி தானே இது கான்ஸ்டியூஷனு. அது வச்சுட்டாரு ஒன்று, அதுக்கேற்ற பார்க்க போகிறாங்க. அதில் எப்படி கோர்ட்டு தலையிட முடியும்? இப்படிலாம் நிறைய வாதம் போகுது. நீங்கள் எனக்கு உத்தரவு விடுறீங்களா அப்படின்னு. மோடியோட உயர்ந்தவர், அதாவது பிரதம மந்திரி, மோடி இல்லைங்க, பிரதம மந்திரியோட நீங்கள் உயர்ந்தவரா அப்படி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அந்த நோட்டு எரிச்சதுக்கே பாருங்கள், மேலவை கீழவையும் பாஸ் பண்ண பத்தாது பில்லு, அதை வந்து அவர் விசாரிக்கணும், விசாரிச்சுட்டு இனிதான் நீக்க முடியும். இப்படி இருக்குது. யார்? ஒரு நீதிபதி கத்த கத்தையாக நோட்டு எரிஞ்ச நிலையில் இருந்தது, அது அவர் பயனதான், அது ஒரு விஷயம். அப்போ அதுக்கு சாதாரண நீக்க முடியல, இதெல்லாம் இருக்குது. அப்போது இங்கே வந்து டக்குன்னு வந்து எல்லா மாநிலமும் கேட்காம இவர் கேட்கும் போது எப்பவுமே கவர்னர் கண்டா ஆகாது பொதுவாக அந்த காலத்தில் திமுகக்கு. அவங்களுக்கு வேணும்னா வேணும், இல்லாட்டி இல்லை, அந்த மாதிரி தான். அப்போ அதை வந்து மோ பிரதமர்கிட்ட கேட்டுக்கலாம், என்ன செய்யலான்னு, ஏதோ பண்ணணுங்கன்னு. கரெக்டான பில்லை இருந்தால் அவரே பாஸ் பண்ணியிருப்பார், இல்லைன்னா ஜனாதிபதிக்கான ஒன்று தான். இதில் போய் அவங்க போட்டாங்கன்னு போய் இப்போ வாதம் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அது என்றைக்கு முடியும்? அதில் வந்து இப்போ ஜனாதிபதி கேட்ட கேள்விக்குன்னு பதில் சொல்ல மோடி அரசில் தலையிடவான்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்புறம் விஜய் வந்து காங்கிரஸ் டோன்லேயே பேசுகிற, அப்படி காங்கிரஸ் டோன்லேயே விஜய் நடிகர். அது வந்து திமுக கேட்கறது பேர் ரைட்டு, அது பி டீமாக அது ஒரு விஷயம். ஆனால் வந்து மோடி மோடி வந்து சிஎம் வந்து இப்போல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறனால திருப்பி திருப்பி வர்றாரு. அதை தான் அண்ணாமலை சொல்கிறாரு. நீ இன்னும் களத்தில் என்னன்னே தெரியல, நாங்களாக பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம் கூட்டணியோட, என்னன்னே களத்தில் தெரில, எப்படி பிளாங்காக இது பண்ணலாம்? சரி, பத்து வருஷம் அரசியல் தாங்குறாராம் பார்க்கலாம் அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டு. அதாவது கொள்கையும் தெரியல, ஒன்றும் தெரியல. கொள்கையை எதிர்க்கணும்னா அவங்க கொள்கை என்னன்னு தெரியணும்ல, இதுதான் எச்சரிக்கையாக கேட்குறேன். ஸோ கொள்கையும் ஒன்றும் இல்லை, எல்லோரும் யா எந்த போட்டோ வந்தால் போட்டுக்க வேண்டியது. ஏன் கருணாநிதி போட்டோ போட்டுக்க வேண்டியது தானே? எம்ஜிஆர் போ எம்ஜிஆர் இதெல்லாம் போட முடியுது. ஸோ அது இல்லை, அதாவது எல்லாத்துலேயும் கட் அண்ட் காப்பி பேஸ்ட்டு தான், சொந்தமாக சுயமாக ஒன்றும் இல்லை. இப்போது காங்கிரஸ் இருக்கும் நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு கட்சி ஒரு ஏதோ கொள்கை திராவிட கூட ஃபார்ம் பண்ணி வந்தோம், திமுக எம்ஜிஆர் தேவைப்பட்டு என்னன்னே தெரியலையே இங்கே பிளாங்க் அப்படி எதிர்ப்பு. அப்புறம் அவன் திமுக சொன்னதே சொல்கிறது, அது எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்போ அப்புறம் எல்லாம் பெரியார்லேருந்து எல்லாத்தையும் போட்டுக்கிறான், ஏற்கனவே இருந்துட்டானே, நீ எதுக்கு மறுபடியும் ஒரு குப்பை? ஸோ பூரா பூரா வந்து திரையில் பார்த்தோம் தரையில் பார்க்க வர்றான், அவ்வளோதான். பூரா சின்ன பசங்க. அதனால் அது ஒன்றும் பெரிய லெவல் ஓட்டு இல்லை அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. வேற ஒரு இதுவும் சொல்கிறாங்க. அது எப்படின்னா, ஆட்சியில் வந்து தொங்கு சட்டசபை வரும் அப்படின்னு கேஸ் இதே கூட்டணி போனால் ஒட்டு உட்காந்தா திமுக உட்கார மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு லீடு இருக்கும். அதாவது ஏடிஎம்கேக்கு சீட்டு கூட்டணியில் வர்றதில் எப்படி வருதுன்னு தெரியாது மக்கள்கிட்டருந்து. அப்போ அந்த எழுபது சீட்டு உள்ளதில் லிஃப்ட் ஆகி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு உள்ளது கிடச்சிரும், நிற்கிற சீட்டு பாஜக. இதெல்லாம் இன்னும் நாலாயிரம் நாள் தான் தெரியும் இதெல்லாம் என்னென்னு. அது பிரச்சாரத்துக்கு தான் அண்ணாமலை கையில் எடுப்பாங்க. ஸோ பொறுத்துன்னு பார்ப்போம். பல காலம் சூடு பிடிக்குது. நன்றி.